புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் குறிச்சிகுளம் முத்துமாரியம்மன் கோவிலில் தேரோட்டம் நடந்தது. ஆவுடையார் கோவிலில் பழமையான முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான கோவிலாகும். இக்கோவிலில் நடந்த வைகாசி திருவிழாவை முன்னிட்டு ஒன்பதாம் நாள் விழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடந்தது. விழாவை முன்னிட்டு காலையில் அம்பாளை தேரில் எழுந்தருளல் செய்து அதனைத் தொடர்ந்து திருவாவடுதுறை இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாணைப்படி கண்காணிப்பாளர் கதிரேசன் மணியம் மாணிக்கம் முன்னிலையில் தேரோட்டம் தொடங்கியது. தேர் கோவிலில் இருந்து புறப்பட்டு ஆத்மநாத சுவாமி கோவிலை வலம் வந்து மீண்டும் குறிச்சிக்குளம் மாரியம்மன் கோவில் சென்றது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் ஆங்காங்கே வீட்டருகே பாயாசம் தயாரித்து வழங்கினர்.